திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மது பாட்டிலுடன் வந்தவரால் பரபரப்பு. திருப்பூர் தாராபுரம் சேரன் நகர் பகுதியைச் சார்ந்த முத்துராஜ் என்பவர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மதுபாட்டில் உடன் மனு அளிக்க வந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. அவர் மனுவில் கூறியிருப்பது, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் வெள்ளகோவில் சாலையில் உள்ள அரசு மதுபான கடை எண் 3454 லில் விற்கப்படும் அனைத்து மதுபாட்டில்களுக்கும் 10 ரூபாய் அதிகமாக வாங்குவதுடன் பில் கேட்கும் வாடிக்கையாளர்களை அக்கடையில் பணிபுரியும் பணியாளர் அடியாட்கள் வைத்து மிரட்டுவதாக அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கோரி புகார் மனுவில் கூறியுள்ளார்.
மட்டும்தான் இப்போ 150 ரூபா கொடுத்தா மட்டும்தான் பாட்டில் கொடுப்போம், இல்லாட்டி வெளியே போன்னு சொல்லி மரியாதை குறைவாக பேசினாங்க. மரியாதை குறைவாக பேசினாங்க. இல்லை, நான் வேறு வழி இல்லாமல் ஜிபே தான் இருக்கிறேன், கையில் பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு ஜிபே பண்ணினாலும் 10 ரூபா சேர்த்து பண்ணால் மட்டும்தான் பாட்டில் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் வேறு வழி இல்லாத என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஜிபே பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு நான் மேலிடத்துல புகார் சொல்றதுக்கு அந்த விற்பனை பதில் சொல்லி நீ வேறு எங்கேயுமே போக வேண்டாங்க, நானே நம்பர் தரேன், 944 50 29 715 என்னோட DO நம்பரு, நீங்கள் கால் பண்ணி புகார் பண்ணுங்க, இங்கே யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை, எனக்கு பதிலே தரலை.
சரி, இப்போ அவங்க அது கேட்டதுனால ஏதாவது அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா?
என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க, போலீஸ் அடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல்துறை ஏன் பில்லு கேட்குறேன்னு சொல்லி மது விற்பனையாளருக்கு வந்து உடனடியாக இருக்குது காவல்துறை. யார் போய் பில்லு கேட்டாலும் அடியாட்கள் வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடியாட்கள் வச்சு அடிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு அந்த பார்ல அதிகாரம் கொடுக்குது? இந்த 10 ரூபா பொதுமக்கள் 10 ரூபா.
நீங்க அந்த ஜிபே பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதோட இது வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, இருக்குதுங்க.
பாலாஜியும் பாயும்.
சூடாயிடுச்சு ஃபோன். இருங்க இருங்க, சூடாயிடுச்சு ஃபோன்.
இதுதான் இப்போ 150 ரூபா கொடுத்தா மட்டும்தான் பாட்டில் கொடுப்போம், இல்லாட்டி வெளியே போன்னு சொல்லி மரியாதை குறைவாக பேசினாங்க. மரியாதை குறைவாக பேசினாங்க. இல்லை, நான் வேறு வழி இல்லாமல் ஜிபே தான் இருக்கிறேன், கையில் பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு ஜிபே பண்ணினாலும் 10 ரூபா சேர்த்து பண்ணால் மட்டும்தான் பாட்டில் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் வேறு வழி இல்லாத என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஜிபே பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு நான் மேலிடத்துல புகார் சொல்றதுக்கு அந்த விற்பனை பதில் சொல்லி நீ வேறு எங்கேயுமே போக வேண்டாங்க, நானே நம்பர் தரேன், 944 50 29 715 என்னோட DO நம்பரு, நீங்கள் கால் பண்ணி புகார் பண்ணுங்க, இங்கே யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை, எனக்கு பதிலே தரலை.
சரி, இப்போ அவங்க அது கேட்டதுனால ஏதாவது அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா?
என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க, போலீஸ் அடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல்துறை ஏன் பில்லு கேட்குறேன்னு சொல்லி மது விற்பனையாளருக்கு வந்து உடனடியாக இருக்குது காவல்துறை. யார் போய் பில்லு கேட்டாலும் அடியாட்கள் வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடியாட்கள் வச்சு அடிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு அந்த பார்ல அதிகாரம் கொடுக்குது? இந்த 10 ரூபா பொதுமக்கள் 10 ரூபா.
நீங்க அந்த ஜிபே பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதோட இது வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, இருக்குதுங்க.
பாலாஜியும் பாயும்.
சூடாயிடுச்சு ஃபோன். இருங்க இருங்க, சூடாயிடுச்சு ஃபோன்.
திருவின் நிஜ பார்வை TNP news 24/7.